அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த முத்தான ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜீவன் மற்றும் ஜீவனுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு, இந்த இரண்டையும் பற்றியதான முழுமையான புரிதல் ஒரு யோக சாதகனுக்கு ஏற்பட வேண்டியது அவசியமாகிறது. இதை விளக்கும் விதமாகவே ஜீவசக்தியாகிய வாயுவை பற்றி பலவிதமான விளக்கங்களை திருமூலநாயனார் கொடுத்து வருகிறார். சக்தி என்பது ஜீவசக்தியாகிய வாயுவே, சிவம் என்பது நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனே. இதை திருமூலநாயனார் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். மந்திரம் என்பது ஒரு வார்த்தையை, ஒரு பொருளை, ஒரு கருத்தை திரும்ப திரும்ப நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது. அந்த வகையிலே குறிப்பிட்ட ஒன்றை, அதாவது ஜீவன் மற்றும் ஜீவசக்தியாகிய வாயு என்கிற இந்த ஒரு தத்துவத்தை திரும்ப திரும்ப மந்திரம் போல சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய பாடத்தொகுப்புகள் இருக்கின்ற காரணத்தால் திருமூலருடைய இந்த பாடல்கள் எல்லாம் திருமந்திரம் என்று அழைக்கப்படுகின்றன. தேர்ந்து எழு மேலாம் சிவன் அங்கியோடு உறவு ஆர்ந்து எழு மாயையும் மந்தம் அதாய் நிற்கும். ஓர்ந்து எழு விந்துவும் நாதமும் ஓங்கிட கூர்ந்து எழுகின்றனள் கோல்வழை தானே. தேர்ந்து எழு மேலாம் சிவன் அங்கியோடு. சிவம் என்பது நெருப்பு சக்தியாக இருக்கிறது. அந்த நெருப்பு சக்தியோடு இணைந்து பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடிய காரியத்தை அன்னை பராசக்தி செய்கிறாள். தீபம் எரிய வேண்டும் என்றால் அதற்கு காற்றின் உதவி அவசியமாகிறது. காற்றே இல்லாத இடத்திலே நெருப்பு என்பது எரியாது. சிவம் என்பது நெருப்பு தத்துவமாகவும், சக்தி என்பது அந்த நெருப்பை அணையவிடாதபடியாக பார்த்திருக்கக்கூடிய காற்று தத்துவமாகவும் இருக்கிறது. அது காரணமாகவே இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை மந்தமான மாயை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். மாயை, அந்த மாயையிலும் இது சற்று மந்தமான மாயை. வேகமாக எதையும் செய்வதில்லை, மிகவும் மெதுவாகவே அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஆற்றல் இயங்குகிறது. நாதமும் விந்துவும் ஓர்ந்து எழுந்து ஓங்கினால் அன்னை பராசக்தியின் ஆற்றலை பெறலாம். நாதம் என்பது சந்திரகலை, விந்து என்பது சூரியகலை. இந்த இரண்டு கலைகளும் சுழுமுனை மையத்திலே இணக்கமாக ஒன்றோடு ஒன்று குலாவி அழுந்தி சுற்றி சுழன்று ஆற்றல் என்பது வெளிப்பட்ட வேளையிலே அன்னை பராசக்தி மேன்மையான தத்துவத்தை தரக்கூடியவளாக மாறிவிடுகிறாள். அதாவது அமிர்தத்தை தரக்கூடியவளாக, ஆற்றலை தரக்கூடியவளாக, மேன்மையான உண்மையான நல்ல அமிர்தமாகிய இருக்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடியவளாக, அதே வேளையிலே ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடியவளாக மாறிவிடுகிறாள். இது நடக்க வேண்டும் என்றால் அன்னை பராசக்தியை இரண்டு சக்திகளாக பிரிந்திருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகியவற்றை ஒன்றாக இணைக்க வேண்டும். தானான ஆறு வட்டம் பறைக்குள் மிசை, தானான வாரும் ஈரேழும் சமகலை, தானான விந்து சகமே பரம் எனும் தானாம் பரவாதனை எனத்தக்கதே. ஆறு வட்டங்கள் ஜீவசக்தியாகிய வாயு என்று அழைக்கப்படக்கூடிய அன்னை பராசக்தி எம்பெருமான் ஈசனை சென்று சேர்வதற்கு ஆறு கதவுகளை திறந்து சென்றாக வேண்டியிருக்கிறது. இந்த ஆறு கதவுகளையும் ஆறு நிலைகளையும் ஆறு அனுபவங்களாக ஞானவிதா குறிப்பிடுகிறார். மற்றவர்கள் இதை ஆறு ஆதாரங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த ஆறு கதவுகளை திறந்து ஏழாவது கதவிலே எம்பெருமானை சென்று சேரக்கூடிய நிலை என்பது அன்னை பராசக்திக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஆறு ஆதாரங்களை கடந்து அன்னை பராசக்தி தன்னுடைய முயற்சியால் சிவத்தை சேர்ந்திருக்கிறாள். சிருஷ்டியிலே பிறப்பு என்பது ஏற்பட்டு முதல் சுவாசம் ஒரு சிசுவுக்கு ஏற்பட்ட உடனேயே சிவனை விட்டு பிரிந்து சிவசக்தியாகிய வாயு கீழே இறங்கி எழுபத்து ஈராயிரம் நாடிகளாக சஞ்சரிக்க ஆரம்பித்து விட்டது. இது இப்படியே போய் அன்னையும் தந்தையும் ஒன்று சேராதபடியாக அப்படியே ஆற்றல் என்பது குறைந்து போய் மரணம் என்பது ஏற்பட்டு விடுகிறது. இது ஏற்பட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்றால் பரவாதனை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வகையான அறத்துன்பத்திலே இருந்து அன்னை பராசக்தி விடுதலை பெற வேண்டும் என்றால் சித்தம் என்கிற அறிவை கொண்டு பிரிந்திருக்கக்கூடிய அன்னையையும் தந்தையையும் ஒன்றாக இணைத்து வைக்கக்கூடிய காரியத்தை ஒரு யோக சாதகன் செய்கிறான். இடைவிடாத யோக பயிற்சியின் மூலமாக தன்னுடைய சிரத்தின் உள்ளே இருந்து கீழே இறங்கி வந்திருந்த ஜீவசக்தியாகிய வாயுவை அரும்பாடுபட்டு மேலே ஏற்றிச் சென்று சீவனோடு கலக்க வைக்கக்கூடிய பணியை செய்கிறான். இது காரணமாகவே இந்த பயிற்சிக்கு vasi yoga என்று சொல்லப்பட்டது. வாசி என்பது வா என்கிற காற்று, சி என்கிற நெருப்பு, இந்த இரண்டும் இணைந்ததே. காற்று நீண்டு நெருப்பை தொடும் போது அது வாசி என்றாகிறது. இந்த இரண்டும் ஒன்றாகச் சேர்ந்து சிவத்தை சேருகின்றன. அந்த சேர்க்கைக்கு யோகம் என்று பெயர்.
இதுதான் நாம் செய்யக்கூடிய பயிற்சியிலே நடைபெறுகிறது. சுருக்கமாக சொல்வதென்றால், சிவத்தை பிரிந்திருக்கக்கூடிய சக்தியை நம்முடைய மனத்தின் திறத்தால் சிரத்திற்குள்ளே ஏற்றிச் சென்று அங்கே எம்பெருமான் ஈசனோடு கலக்க வைக்கக்கூடிய காரியத்தை பார்க்க வேண்டும் என்பதே. தக்க பராவித்தை தான் இருவான் ஏழில் தக்கு எழும் ஓர் உருத்திரம் சொல்லச் சொல்லவே மிக்கிடும் என் சக்தி வெண்ணிற முக்கண்ணி தொக்க கதையொடு தொன் முத்திரையாளே. இந்த வித்தைக்கு பராவித்தை என்று பெயர். பரா அபரம் நம்மால் அறிந்து கொள்ள முடியாதபடியாக வெட்டவெளியாகி ஆகாயத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி. அந்த சக்தி நம்மால் உடனடியாக அறியப்பட முடியவில்லை என்கிற காரணத்தால் அது பரவித்தை அல்லது பராவித்தை என்று அழைக்கப்படுகிறது. பரம் என்றால் வெட்டவெளியாகிய ஆகாயம். ஆகாயத்திலே இருக்கக்கூடிய ஜோதியாகிய பராபரத்தை சென்று சேருவதற்கான வித்தை என்பதாக ஆகிறது. இங்கே இருவான் ஏழில் என்று சொல்லியது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிறது. பழங்காலத்திலே கார்த்திகை நட்சத்திரத்தை முதலாவதாக கொண்டு எண்ணி கணக்கிடப்பட்டது என்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது கார்த்திகை நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் என்பதாக சொல்லப்படுகிறது. பரணி என்றால் உயரத்திலே இருக்கக்கூடிய நெருப்பு சுடர் என்றாகிறது. இந்த நிலையை பெறுவதற்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கி பரணி நட்சத்திரம் ஏறாக இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாட்களிலும் இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக ஆத்ம போதம் என்பது பிறக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த சக்தி எப்படி இருக்கிறது, அந்த ஆற்றல் எப்படி இருக்கிறது, அது என்ன நிறமாக இருக்கிறது என்று பார்த்தால் அது வெண்ணிறமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். பொதுவாக வெப்பம், நெருப்பு என்பது மஞ்சளும் ஆரஞ்சு நிறமும் கலந்ததாக இருக்கும். சில வேளைகளிலே செந்நிறம் கலந்திருக்கும், செந்நிறம் கலந்த மஞ்சள் நிறமாக இருக்கும். ஆனால் இங்கே ஜீவசக்தியாகிய வாயுவினால் உருவாக்கப்படக்கூடிய ஜீவன் என்கிற நெருப்பு வெண்மை நிறமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது அன்னை பராசக்தியை முக்கண்ணி என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். எம்பெருமானை முக்கண்ணன் என்று குறிப்பிடுகிறோம். அன்னை பராசக்தியை முக்கண்ணி என்று குறிப்பிடுகிறார். மூன்று கண்களை உடையவள், சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்று அழைக்கப்படக்கூடிய மூன்று கண்களை உடையவள். இப்படித்தான் சித்தர் பெருமக்கள் ஜீவசக்தியாகிய வாயுவை புரிந்திருக்கிறார்கள். தொக்க கதையோடு தொன் முத்திரையாளே. முத்திரை, எந்த முத்திரை? விரலை கொண்டு பிடிக்கக்கூடிய சின்முத்திரையா? விழிகளை கொண்டு சுழுமுனை மையத்தை பார்த்திருக்கக்கூடிய சாம்பவி அல்லது கேசரி முத்திரையா? இது எந்த முத்திரையை சொல்ல வருகிறார்? இங்கே முத்திரை என்று சொல்லப்பட்டது சுழுமுனை மையத்திலே மனத்தை குவிக்கக்கூடிய பயிற்சியை சொல்லப்படுகிறது.
சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தி நாம் யோகம் பயிலும் போது ஒரு வெண்மை நிறமான பிரகாச ஒளி என்பது ஏற்படச் செய்யும். ஞானபிதாவின் கூற்றுப்படி பார்க்கும் போது இந்த வெண்மையான பிரகாசம் என்பது மூலாதாரம் சுவாதிஷ்டானம் என்பதை கடந்து மணிபூரகம் என்கிற நிலை வரும்போது ஏற்படச் செய்யும். மூலாதாரத்திலே நுழைந்த போது இருளாக இருக்கும், எது ஒன்றும் தெரியாது, மயக்கமாக இருக்கும் என்று சொன்னார். சுவாதிஷ்டானத்தை அடையும் போது லேசான பிரகாசம் ஏற்படும் என்று சொன்னார். மணிபூரகத்தை அடையும் போது வெண்மையான மிகப்பெரிய ஒரு பிரகாசம் ஏற்படும் என்று சொன்னார். இங்கே முக்கண்ணி, வெண்ணிற முக்கண்ணி, என் சக்தி என்றெல்லாம் சொல்லப்பட்டிருப்பதன் காரணமாக இது ஜீவசக்தியாகிய வாயு சிரத்தின் உள்ளே நுழையும் போது ஏற்படக்கூடிய பிரகாசத்தின் அளவு, அதனுடைய நிலை என்பது வெண்மை நிறமாக இருக்கிறது என்பதை குறிப்பதாக இருக்கிறது. முத்திரை மூன்றின் முடிந்த மெய்ஞானத்தால் அத்துவமாய் அல்ல ஆய சகலத்துள் வைத்த பராபரன் ஆய பராபரை சத்தியும் ஆனந்த சத்தியும் கொங்கே. இங்கே முத்திரை என்பது மூன்று, இது முடிந்த மெய்ஞானத்தால் அறியப்படக்கூடியது என்று குறிப்பிடுகிறார். மூன்று முத்திரைகள், சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றையும் ஒன்றாக இணைத்து சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தக்கூடிய முத்திரைகள். வெளிமுத்திரைகளை பற்றி பார்க்கும் போது சாம்பவி, கேசவி, பைரவி என்பதான முத்திரைகள் பயன்படுத்தப்படுகின்றன. விரலை கொண்டு பிடிக்கக்கூடிய முத்திரைகளிலே சின்முத்திரை என்பதே பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. ஞான முத்திரை என்றும் இது அழைக்கப்படுகிறது. விரல்களை கொண்டு செய்யக்கூடிய விரல் முத்திரை சின்முத்திரை. விழியை மேலேற்றி நிறுத்தும் போது பயிலக்கூடிய வெளிமுத்திரை, அதாவது சாம்பவி அல்லது கேசரி முத்திரை. அதற்கு அடுத்தபடியாக மனத்தை வெறுமையாக சுழுமுனை மையத்திலே நிலைநாட்டக்கூடிய சூன்யம் என்ற நிலை, அது ஒரு முத்திரை என்று ஆகிறது. இந்த முத்திரைகளை கொண்டு சகலத்திலே நம்முடைய ஆற்றல்களை பெருக்கிக் கொள்ள முடியும். சகலத்திலே என்றால் புலங்கு வழியாக சலிக்கக்கூடிய ஆற்றலை சேமிப்பது, உடல் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய எழுபத்தி ஈராயிரம் நாடிகளையும் ஒன்றாக இணைத்து குவித்து சுழுமுனை மையத்திற்கு இட்டு வருவது, இவையெல்லாம் சகலத்தையும் நிகழ்த்தக்கூடிய காரியம். இது காரணமாகவே அன்னை பராசக்தியை சகலத்தள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அதாவது உடல் முழுவதும் இயங்கி முழுமையான உடல் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவள் என்கிற காரணத்தால், அனைத்து இயக்கங்களையும் நடத்தக்கூடியவள் என்கிற காரணத்தால் அன்னை பராசக்தி சகலத்தள் என்று அழைக்கப்படுகிறாள். அது மட்டுமல்ல, பராபரனாக இருப்பதும் பராபரையே, சிவமாக இருப்பதும் சக்தியே, சக்தியாக இருப்பதும் சிவமே. சிவம் வேறு சக்தி வேறல்ல, சிவமும் சக்தியும் ஒன்றுதான்.
இந்த சக்தி இரண்டும் ஒன்று சேரும் போதுதான் அது ஆனந்த சக்தியாக பரிணமிக்கிறது. அதுவரையிலும் ஆற்றல் என்பது இங்கே பிறப்பதில்லை. இரண்டு சக்திகளும் ஒன்றாக இணைய வேண்டும் என்பதே திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. கொங்கு ஈன்ற கொம்பின் குறும்பை குலாங்கண்ணி பொங்கிய குங்குமத்து ஒளி பொருந்தினள் அங்குச பாசம் என்னும் அகிலம் கனி தங்கும் அவள் மனைதான் அறிவாயே. அன்னை பராசக்தியினுடைய வீடு எது, இல்லம் எது என்பதை தெரிந்து கொண்டு விடு. அப்போது மட்டுமே உனக்கு ஞானத்தின் முழுமை கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். கொங்கு ஈன்ற கொம்பின் குறும்பை குலாங்கண்ணி. கொங்கு என்கிற வார்த்தை இங்கே தேனை குறிக்கிறது. கொம்புத்தேன். ஒரு நெடிய மரக்கொம்பிலே தேனீக்கள் கூடு கட்டுகின்றன. மலர்களிலே இருந்து கொண்டு வந்த மதுவை அங்கே சேமித்து வைக்கின்றன. மலர்களிலிருந்து பெறப்பட்ட மது, மகரந்தங்கள், தேனீக்களின் எச்சில் ஆகிய இவையெல்லாம் ஒன்றாக கலந்து தேன் என்கிற நிலையிலே மாறுகின்றன. இந்த தேனை மனிதர்களால் ரசாயன மாற்றங்கள் செய்து உருவாக்கிவிட முடியாது. இது தேனீக்கள் மட்டுமே நிகழ்த்தக்கூடிய ஜாலமாக இருக்கிறது. எப்படி கொம்புத்தேன் என்பது எவராலும் உருவாக்கப்பட முடியாததாக இருக்கிறதோ அதுபோல நம்முடைய தேகம் என்கிற மனித உடல் என்கிற விருட்சத்திலே சரசாகிய கொம்பிலே தேன் என்பதை இந்த ஜீவசக்தியாகிய வாயு உருவாக்கி வைத்திருக்கிறது. அந்த ஆற்றலை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் அங்குச பாசத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருவியை கொண்டு இந்த கனியை பறிக்க வேண்டும். பாசம், அங்குசம் என்பவையெல்லாம் என்ன? விவேகம் என்று சொல்லப்பட்ட சித்தத்தையே இது குறிக்கிறது. பாசாங்குசம் என்று சொல்லப்படுவது ஏதோ இறைவன் விக்கிரகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்று கொள்ள வேண்டாம். பாசம் என்பது பிணைக்கக்கூடிய கயிறு, அங்குசம் என்பது சுண்டி இழுக்கக்கூடிய கருவி. ஜீவசக்தியாகிய வாயு என்கிற கயிற்றை கொண்டு சிவத்தை கட்டி மேலிருந்து அங்குசத்தை கொண்டு இழுக்கும் போது கொம்புத்தேன் ராட்டிலே இருந்து தேன் சொட்டு சொட்டாக வழிகிறது. ஜீவசக்தியாகிய வாயுவை சிரத்தின் உள்ளே செலுத்தி ஜீவன் என்று அழைக்கப்பட்ட கொம்பிலே இருந்து தேனாகிய அமிர்தத்தை எடுத்து உண்பதற்கு சக்தியின் உதவி வேண்டும் என்பதே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் நமக்கு சொல்லக்கூடிய கருத்துரையாக இருக்கு. அருமை சகோதர சகோதரிகளே, ஜீவசக்தியாகிய வாயுவின் துணை இல்லாமல் ஞானத்தை பெற முடியாது என்பதையே இத்திருப்பாடல்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.